ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து எட்டாம் திருமொழி முதல் பாசுரம். இந்த திருமொழியில் ஆட்சி ஒருத்தி கண்ணனோடு ஊடுதல். பேசிக் ஐடியா எப்படின்னா, கண்ணன் வரேன்னு சொல்லிட்டு வரல, தாமதமாக வரான். அப்போ அந்த ஆட்சி அந்த பெண் என்ன பேசுவா அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. புரியுது? இப்போ வந்து ஆட்சி இந்த பே இந்த பேச்செல்லாம் கண்ணனுக்காக காத்து கொண்டிருந்த அந்த இடையர் பெண்ணினுடைய வார்த்தைகள். முதல் பாசுரம். காதில் கடிப்பிட்டு கலிங்கமுடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடணிந்து போதும் மறுத்து புறமே வந்து நின்னீர் ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ. காதில் கடிப்பிட்டு கலிங்கமுடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்னீர் ஏதுக்கு இது என் இதுவன் இதுவென்னோ. ஓகே, பேசுகிறார். அதாவது இப்போ இந்த பொண்ணு கண்ணன்ட்ட பேசுகிறாள். கண்ணன் வந்திருக்கான் லேட்டாக. காதில் கடிப்பிட்டு, காதில் குண்டலம் போட்டுருக்கோம். கடிப்பிட்டுன்னா இப்போ காலத்துலலாம் கிளிப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி போல இருக்குது. காது குத்தாமே போட்டுக்கிற மாதிரி இருந்திருக்கும் போல இருக்குது அந்த காலத்தோட. காதில் கடிப்பிட்டு இந்த காலத்தோட கற்பனை பண்ணிக்கிறேன். கலிங்கம் உடுத்து, நல்லா ஆ நல்ல ஆடை அணிந்திருக்கிறார். கலிங்கம்னா இந்த இடத்துல கருத்த ஆடை உடுத்து அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குங்க. ஸோ க கருப்பாக ட்ரெஸ்ஸு, காதில் கடுக்கன் போட்டுன்னு இருக்கான் கண்ணன். கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடணிந்து, தாது நல்ல தன்னந்துழாய், அதாவது மர மரக மகரதங்கள் ம இருக்கிற நல்ல குளிர்ந்த திருத்துழாய் மாலை அதை அணிஞ்சிருக்க. மகரந்தம்லாம் இருக்கிற தாதுன்னா தான். ஸோ தாதுக்களை உடைய நல்ல குளிர்ந்த அழகிய திருத்துழாய் மாலையை கொடு அணிந்துன்னு இருக்குது. அணிந்து கொடு அப்படின்னு அணிந்து கொண்டும் போதும் மறுத்து புறமே வந்து நின்னீர். போதும் மறுத்து அப்படின்னா தாமதமாக போது போயிடுது அப்படின்னு அர்த்தம். க சாயங்காலம் நாலு மணிக்கு வரேன்னு சொன்னவர் இப்போ ஆறு மணிக்கு வந்திருக்கீர். அதான் போதும் மறுத்து புறமே. புறமேன்னா பக்கத்தில் வரலாமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் தள்ளி நிற்கிறான் கண்ணன். வந்தால் என்ன திட்டுமோ இந்த பொண்ணுன்னு கொஞ்சம் தள்ளி நிற்கிறதுல புறமே ஏதுக்கு நின்னீர், ஏன் நிற்கிறீர்? இதுவன் இதுவென்னோ, இது என்னையா, இது என்னாச்சு உனக்கு, என்ன என்ன ட்ராமா இது அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுது? காதில் கடுப்பிட்டு கலிங்கம் உடுத்து அர்த்தமாச்சு. காதில் கடுக்கண் போட்டுருக்கான் கண்ணன். கலிங்கம் உடுத்து கருப்பான ஆடை அணிந்திருக்கிறான். தாது நல்ல தன்னந்துழாய் அணிந்து கொடு. த திருத்துழாய் மாலை அணிஞ்சுட்டு இருக்கான். அதில் மகரந்தங்கள் இருக்கிறது, வாசனை இருக்குது. அதுக்கப்புறம் போது மறுத்து போ க பொழுது போனப்புறம் வரேன்னு சொன்ன டயத்துக்கு வரல. போது மறுத்து புறமே வந்து நின்று வெளியில் நிற்கிறீர், பக்கத்தில் கூட வர முடியல உம்மால். இதெல்லாம் எதுக்கு? ஏது ஏது ஏ ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ அப்படின்னு அர்த்தம் புரியுது. அந்த பொண்ணு கோபத்தில் என்ன வேணால் பேசலாம், ஊழல் செய்கிற பொண்ணு. இதுதான் பாசுரம். சுலபமாக படிக்கும்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடணிந்து போதுமறித்து புறமே வந்து நின்றீர் ஏதுக்கு இது என் இது என் இது என்னோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.